நேத்து மிரட்டல், இன்னைக்கு கெஞ்சல். தண்ணீர் கொடுங்கன்னு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கையேந்தி நிக்குது. என்ன நடந்தது? காஷ்மீர் தாக்குதலுக்குப் பிறகு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது நம்ம இந்தியா. பாகிஸ்தான்ல பெரும் தண்ணீர் பஞ்சம். இந்த நிலைமையில பாகிஸ்தான் ராணுவ தளபதி முனீர் அணு ஆயுதங்களை வச்சு இந்தியாவை தாக்குவோம்னு மிரட்டினார். இந்தியா அமைதியா இல்லை, மிரட்டலுக்கு எல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு பதிலடி கொடுத்துச்சு. ஆனா ஒரு ட்விஸ்ட். இப்ப அதே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு கடிதம் அனுப்பி தயவு செஞ்சு சிந்து நதி நீரை திறந்து விடுங்கன்னு கெஞ்சி இருக்கு. இன்னொரு பக்கம் பூட்டோ குடும்ப வாரிசு பிலாவல் பூட்டோ தண்ணீர் தரலைன்னா சண்டையைத் தவிர வேற வழியில்லைன்னு மறுபடியும் மிரட்டிப் பார்த்தார். மொத்தத்துல தண்ணீருக்காக ஒரு பக்கம் கெஞ்சலும் இன்னொரு பக்கம் மிரட்டலும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. மிரட்டலுக்கு பயந்து நம்ம இந்தியா தண்ணீர் கொடுக்குமா? இல்ல நம்ம நிலைப்பாட்டுல உறுதியா இருக்குமா? ஒரு நாட்டுக்கு தண்ணீர் தான் எவ்வளவு முக்கியம்னு இந்த சம்பவம் நமக்கு நல்லா புரிய வைக்குது. இந்த நிலைமைக்கு பாகிஸ்தானோட நிலைப்பாடுதான் காரணமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.